நம்ம ஊருக்கு என்ன தான் ஆச்சுங்கிற கதையாக தான் இருக்குது. சரியான பனி, குளிர், எந்திரிக்கவே முடியல. இழுத்து போத்திட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குனா பரவாயில்ல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம வேலை ரெகுலராக செய்கிற வேலை செஞ்சுட்டே தானே இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு தான் சமைக்கவே ஆரம்பித்தேன். சாப்பாடு வச்சு தக்காளி வணக்கி அதில் வந்து சாப்பாடு போட்டு கிளறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஸ்கூல் டைமில் ஃபேவரட் சாப்பாடுன்னே சொல்லுவேன். எங்கள் அம்மா அடிக்கடி இதை எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தங்க விலையை விட தக்காளி வெங்காய விலை தான் வந்து அதிகமாக இருக்குது. கிலோ வந்து எழுபது ரூபாய்க்கு விற்கிது தக்காளி. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி சமைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ஒரு மூணு தக்காளியாட்டம் வேஸ்ட் ஆயிடுச்சு. உள்ளே எல்லாம் நிறைய புழு இருக்குதா, எடுத்து போட்டு தான் வந்து பார்த்து தான் சமைக்கணும். கட் பண்ணுறப்ப வந்து பார்த்து கட் பண்ணுங்கள். புழுவெல்லாம் இருந்தால் தக்காளி வந்து யூஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி வந்து என்னோடய கொழுந்தனாரோட பர்த்டே, எங்களுக்கு வந்து மறக்காமல் எல்லோரும் விஷ் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து கருப்பு கவுனி அரிசியில் வந்து தம்பிக்கு கூழ் செஞ்சு கொடுத்துருந்தேன். பின்னாடியே சுற்றிட்டு இருக்கான், செஞ்சு கொடுமா செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு அது செஞ்சு தரேன்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் சாப்பாடு போட்டு சாப்பாடு கிளறியாச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.